உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து வருஷம் வருஷம் புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் வாங்குவேங்க. போன வருஷம் வந்து நான் ஹாட் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஹாட் பாக்ஸும் தோசை சட்டியும் வாங்கியிருந்தேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு லஞ்ச் கட்டி தரலான்னு சொல்லிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். அது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குது, இது என்னம்மா இது இவ்வளோ பெருசாக வாங்கிட்டோமா அப்படின்ற மாதிரி அவள் தான் செலெக்ஷன் பண்ணி எடுத்தா. இருந்தும் அவள் எடுத்துகிட்டு போகல. இன்றைக்கி வச்சுட்டு போயிட்டு இது ஹாட் பாக்ஸு இந்த கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுக்கு அதுக்கும் கிளைமேட் எடுத்துகிட்டு போமான்னு சொன்னால் வேண்டாம்மா, நான் எனக்கு அது மனசே வரல எடுத்துகிட்டு போகிறதுக்கு, சூப்பராக க்யூட்டாக இருக்குது, நான் வச்சுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவள் வந்துட்டு எப்பயும் எடுத்துகிட்டு போகிற டிஃபன் பாக்ஸ்லேயே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி இது எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் நான் இன்னும் எடுத்து மேலே வைக்கல. மேலே வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்தேன். அப்புறம் நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு கப்பன் சாஸ்திரம் வாங்கணும், ஒரு சின்ன சின்ன பவுல்ஸ் வாங்கணும் அப்படின்ட்டு. அது வந்து நான் நிறைய இடத்துல தேடிட்டே இருந்தேன், கிடைக்கல. நம்ம இருக்கிறது ஒரு வில்லேஜாக, இந்த இடத்துலலாம் கிடைக்காது. ஒன்று கிடைச்சா சேலம் இல்லைன்னா திருவண்ணாமலை அப்படி அந்த டைம்லலாம் கிடைக்கும், அந்த அந்த இடத்துல தான் கிடைக்கும் அப்படின்னு டைமுக்காக காத்திருந்தேன். நேற்று வந்துட்டு சரி நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு இது எப்படி சொல்கிறதுனே தெரில, நான் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சின்ன சின்ன கப்பு, சின்ன சின்ன கண்ணாடி பவுல் மாதிரி, இது எதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு, பிடிச்சிருந்தது. சரி இதை வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிக்கிட்டேன். ஆனால் இதுவும் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல, இதை எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு மனசே வரல. இது கண்ணாடி, அதுவும் எனக்கு பிடிச்ச பிளாக் கலர்லேயே இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால் இதை ஏன் எடுத்து வேஸ்ட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி கண்ணாடி கப்பில் காஃபி குடிக்கிறதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுங்க. ஏன்னா அது சின்ன கப்பாக இருக்குது, அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகுமா என்னமோ தெரில. அதனால் இதையும் எடுத்து வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நான் வந்துட்டு என்ன பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் ஆசை வந்துட்டு இந்த மாதிரி சில்வரில் வந்துட்டு ஒரு இட்லி பாத்திரம் வாங்கணும், இட்லி பாத்திரம் வாங்கணுன்ட்டு ஆசை. என்னன்னாக்கா இது வந்து சில்வரில் இருக்குது, இது வந்து எண்ணெய் தடவுற மாதிரி இருக்குது. நான் வச்சுருக்கிறது வந்துட்டு ஈயத்தில் இருக்குது, அது வந்துட்டு துணி போடுற மாதிரி தான் இருக்குது. அடிக்கடிக்கு துணி வந்துட்டு யூஸ் பண்ண முடியல. எண்ணெய் தடவுற மாதிரி இட்லி வந்து ஊற்றணும், அந்த அந்த மாதிரி ஊற்றணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. அது மாதிரி ஏற்கனவே எனக்கு கிட்ட ஒரு இட்லி குக்கர் சில்வரில் இருக்குது, நான் ஆரம்பத்திலே வாங்கினது. அது என்னமோ எனக்கு பிடிக்கல. நம்ம இட்லி ஊற்றுனாவே அது அப்படியே அமுங்கிடுது. எனக்கு அது ரொம்ப கொஞ்சம் கூட பிடிக்கல. இட்லிலாம் உப்பி தானே வரணும், அதனால் எனக்கு பிடிக்கல. அதனால் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. விலை வந்துட்டு எவ்வளோன்னு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள். ஆனால் எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, இது வாங்கிட்டேன். நான் வந்துட்டு இந்த வருஷத்தில் எனக்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணதுலையோ இல்லை வேறு எங்கேயோ போனதுலையோ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த இட்லி பாத்திரம் வாங்கினது மட்டும்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டுக்காரரும் என் பொண்ணும் நல்லா சிரித்தாங்க, உனக்கு இட்லி பாத்திரம் தான் வேணுமா அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு அடிசல் இட்லி ஊற்றினாலே போதும். அதை நான் ஏற்கனவே வச்சுருக்கிறதுல 2 அடிசல் ஊற்றினா தான் செட் ஆகும். அப்புறம் வந்து பால் குண்டா கைப்பிடி வந்து எனது விட்டு போச்சு. அதனால் பால் குண்டம் ஒன்று வாங்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அதுவும் நேற்று வாங்கிட்டேன். நான் இது வாங்கணுன்ட்டே போகல, சும்மா ட்ரெஸ் எடுக்கணுன்னு தான் போனேன். ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு கையோடு வாங்கிட்டே வந்துடலாமேன்ற மாதிரி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வாணலி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். இது வாணலி, கடாய், எனக்கு வந்து வடை சட்டின்னு தான் சொல்ல தெரியும். ஏன்னா எங்கள் ஊர் பக்கம் சேலம் பக்கம்லாம் இது வந்து வடை சட்டின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கரண்டி பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தது. ரொம்ப வளைச்சாலும் அப்படியே உடையல, அந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தது. இது மாதிரி ஒரு கடாய் வாங்கணும்னு நினச்சேன், அது மாதிரி ஒரு கரண்டி வாங்கணும்னு நினச்சேன். அது வாங்கிட்டு வந்தாச்சு. என்னுடைய பர்ச்சேசிங் வந்து இவ்வளோ தான். இன்னும் நான் ட்ரெஸ் எல்லாம் நான் வந்துட்டு காட்டல, அதெல்லாம் காட்டுறதுக்கு டைம் ஆகும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.